ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை எது? எல்லா துதியையும் ஆராதனையையும் ஜெபங்களையும் தேவன் அங்கீகரிக்கிறாரா இல்லை அங்கீகரிக்கிறது இல்லையா? அதைத்தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைங்க காயின் ஆபேல், இந்த ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு பலிகளை கொண்டு போகிறாங்க. இந்த காயின் அவருடைய காய்கறிகள் கொண்டு போகிறாரு. ஆபேல் அவரோட தம்பி ஆட்டு மந்தைகளில் கொழுமையான ஆடுகளை சிலவற்றை கொண்டு போகிறாங்க. ரெண்டு பேருமே பலி செலுத்துகிறாங்க. ரெண்டு பேருடைய பலியிலுமே எந்த தப்புமே இல்லை. இந்த காயின் சிலவற்றை கொண்டு போனார்னு தான் இருக்குதே தவிர கெட்டு போனதை சொத்தையானதை கொண்டு போனார்னு வேதம் சொல்லலை. ரெண்டு பேருமே சிலவற்றை கொண்டு போகிறாங்க. காயின் பயிரிடுகிறவர், அதனால பயிர்களை கொண்டு போகிறார். இந்த ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவர், இந்த ஆடுகள் கொழுமையானவைகளை கொண்டு போகிறார். இந்த ரெண்டு பேருடைய பலியில ஆண்டவருக்கு எது பிரியமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாம மீட்பு இல்லை. கர்த்தர் ஜீவ பலியை விரும்புகிறபடியினால ஆபேலுடைய பலியாகிய அந்த ஆட்டை அவர் பலியா, அவர் சந்தோஷமா பிரியமா அவருடைய பலியை ஏத்துக்கிட்டார். அப்போ காயினுடைய பலி தேவனுக்கு பிரியமானது இல்லை அப்படிங்கிறதுனால அவர் ஏறெடுத்து கொல்லப்படலை. இன்னைக்கு நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்தில் துதி ஆராதனை செய்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆலயங்களுக்கு போகிறோம். இதை தேவன் விரும்புகிறாரா அப்படின்னு சொன்னால், செய்ய வேண்டிய விதமாக செய்தால் மட்டுமே, தேவனுக்கு பிரியமாக இருந்தால் மட்டுமே அதை அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார். ஒரு ஊழியருடைய சாட்சியை குறித்து நான் வாசித்தேன். ஒரு ஊழியரை என்ன செய்திருக்காங்க, ஒரு கன்வர்ஷன் மீட்டிங்க்கு அழைச்சிருக்கிறாங்க ஒரு குடும்பத்தார். அந்த ஊழியர் ரொம்ப நீண்ட தூர பிரயாணம் செய்து வெயிலில் அலைந்து அந்த வீட்டை கண்டுபிடிச்சு அவர் போயிருக்கிறார். போன உடனே அவருக்கு மிகுந்த பசி, களைப்பு, தாகம் இருந்திருக்கு. அவர் நினச்சிறாரு தன்னுடைய உள்ளத்தில், இந்த வீட்டார் ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுத்தா இந்த பசி ஆறுனா என்னுடைய களைப்பெல்லாம் நீங்குமே அப்படின்னு போனவருக்கு அங்கே ஏமாற்றம் தான் இருந்துச்சு. அந்த குடும்பத்தார் எந்த உணவையுமே அவருக்கு கொடுக்கல. மாறா அநேகம் மாம்பழங்களை வெட்டி அவருக்கு முன்னாடி பசி ஆறுவதற்கு கொடுத்துருக்குறாங்க. மிகுந்த பசியினால அவர் மாம்பழங்களவே வெறும் வயிற்றில் நிறையா சாப்பிட்ருக்கிறார். சாயங்காலம் கன்வர்ஷன் கூட்டம் நடக்க போகுது. அந்த கன்வர்ஷன் மீட்டிங்க்கு அவர் போயிருக்கிறாரு. ஆனால் அவரால் நிற்க முடியல. ஜுரம், வாந்தி, தலை சுற்றல், அதனால் அந்த கன்வர்ஷன் மீட்டிங்கை நடத்த முடியாத அளவுக்கு அவதிப்பட்டிருக்கிறார். தேவஜனமே, ஒரு மனிதனுக்கு எந்த நேரம் எது தேவையோ அதைத்தான் மனிதர்களாகிய நாமளே எதிர்பார்க்கிறோம். ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க.
பத்திரிக்கை கொடுக்கும் பொழுது அதில் நீங்கள் நம்ம கவனிக்க முடியும், உறவினர்களுடைய பேரெல்லாம் இருக்கணும். மாமா பேர், அத்தை பேர், பங்காளிகளுடைய பேர், இந்த மாதிரி எல்லாருடைய பேர்களும் இடம் பெறணுங்கிறது சில பேருடைய கலாச்சாரம். அது இல்லைன்னு சொன்னால் அந்த கல்யாணத்தில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை நடக்கும். எப்படி எங்கள் பேரை நீங்கள் போடாமல் இருந்தீங்க, இதனால் நாங்கள் கல்யாணத்துக்கு வரமாட்டோம், எங்களை அவமரியாதை பண்ணிட்டீங்க. அதே மாதிரி சில செய்முறைகள் பலருடைய கலாச்சாரங்கள் இருக்குது, பல உறவு முறைகள் இருக்குது. இப்படி சொல்லி இந்த மாதிரி துணிமணி எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி பணம் வைக்கணும், இப்படி வச்சு அழைச்சா தான் கல்யாணத்துக்கு உரிய மரியாதை, இது செய்தால் தான் கல்யாணத்துக்கு போகிறாங்க. இப்படி உலக மனிதர்களாகிய நாமளே நமக்கு உரிய மரியாதை நம்ம ஏற்ற விதமாக, நம்ம எதிர்பார்க்கிற விதமாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் சர்வலோக ராஜாதி ராஜா நம்ம எப்படி துதிச்சாலும் அவர் எடுத்துக்குவார், நம்ம எப்படி ஜெபிச்சாலும் அவர் கேட்பார்னு நம்ம நினைக்கிறது எப்படி? இன்னைக்கு அநேகர் பொருத்தனை செய்கிற ஜெபங்கள் உண்டு. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பொருத்தனை செஞ்சோம், ஒரு வருஷமாக ஜெபிக்கிறோம், எங்கள் ஜெபம் கேட்கப்படலை. அப்படி என்ன பொருத்தனை செஞ்சீங்க? ஆலயத்துடைய வெளியிலிருந்து முட்டி போட்டே போகிறதா வேண்டிக்கிட்டோம். இன்னும் அநேகர் ஜெபிச்சு பொருத்தனை செய்கிறாங்க. மெழுகுபருத்தி எடுத்து அதை பற்ற வச்சு உருகின மெழுகுபருத்தியை எங்கள் கையில் நாங்கள் போட்டுக்கிறோம். இப்படி உங்களை வேதனைப்படுத்துவது தேவனுக்கு பிரியமாக இருக்குமா? நம்ம பொருத்தனை செய்கிறோம், அந்த பொருத்தனை எப்படி இருக்கணும்? தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். அந்த பொருத்தனையைத்தான் தேவன் அங்கீகரிப்பார். எப்படி பொருத்தனை பண்ணலாம்? பாவங்கள்லேருந்து மனம் திரும்புவதற்காக பொருத்தனை செய்யலாம். ஊழியங்களுக்கு அந்த தேவைகள் சந்திக்கப்படும்படியாக பொருத்தனை பண்ணலாம். ஏழைகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கவும் ஆகாரம் கொடுக்கவும் நம்ம செய்கிற பொருத்தனை தேவனுக்கு பிரயோஜனத்தை கொடுக்கணும், தேவனுக்கு ரட்சிப்பை கொண்டு வரணும். ஒரு ஜனங்க மனம் திரும்புவதற்கு ஏதுவாக இருக்கணும். அப்படிப்பட்ட பொருத்தனையை தான் தேவன் அங்கீகரிக்கிறார். அன்னாளுடைய பொருத்தனை எப்படி இருந்துச்சு? ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் பார்க்குறோம். குழந்தை இல்லை, அவங்க போய் ஒரு ஐநூறுரூவா நான் செலுத்துகிறேன், ஒரு ஆயிரம் ரூபா செலுத்துறேன் அப்படின்னா கூட அந்த பொருத்தனையை தேவன் அங்கீகரித்திருப்பாரானா? இல்லை. அவங்க தேவனுக்கு பிரியமான பொருத்தனையை செய்தாங்க. தேவரீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுப்பாரானால் அந்த குழந்தைய உயிரோடு இருக்கிற நாளளவுக்கும் உங்களுக்கே கொடுக்குறேன். அந்த காலகட்டங்களில் ஆசிரியனாக இருந்த ஏலியும் அவருடைய பிள்ளைகளும், ஏலியுடைய பிள்ளைகள் உத்தமமாக ஆசரிப்பு ஊழியத்தை செய்யலை, லேவியனுடைய வேலையை செய்யலை. அந்த பலியில் குறை இருந்துச்சு. அந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய வாசல்களில் வரக்கூடிய பெண்களோட வேசித்தனம் செய்தாங்க. அந்த நாட்களில் தேவனுடைய துக்கம் அதிகமாக இருந்துச்சு. அப்போ தனக்காக தேவன் ஒரு மனிதனை, ஊழியக்காரனை தேடினார். அந்த நேரத்தில் இந்த தாயார் இந்த செய்த பொருத்தனை தேவனுக்கு தேவையா பிரயோஜனமாக இருந்ததுனால உடனே அந்த தாயுடைய அந்த அன்னாளுடைய பொருத்தனை கேட்கப்பட்டுச்சு. தேவஜனமே, தேவனுக்கு பிரியமானது எது?
தேவனுக்கு பிரியமான துதி எது? தேவனுக்கு பிரியமான ஜெபம் எது? அநேகர் இன்னைக்கு சுயநலமாகவே ஜெபித்து கொண்டிருக்கிறது தேவனுக்கு பிரியமாக இருக்குமா? தேசங்களுக்காக, ஊழியக்காரர்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நம்ம ஜெபம் இருக்கும் பொழுது தேவன் அங்கீகரிப்பார். நீங்க துதிக்கிற துதி, யோவான் சொன்னது போல நான் சிறுகவும் எனக்குள்ள நீங்க பெருகணும். அந்த துதியை அங்கீகரிக்கிறார். அந்த பொருத்தனை யாருக்குமே உதவாத பொருத்தனை தேவன் அங்கீகரிக்கிறது இல்லை. நம்ம செய்கிற பொருத்தனை தேவனுக்கு பிரியமாக இருக்கணும், ரட்சிப்பை கொடுக்கிறதா இருக்கணும். அந்த பொருத்தனையைத்தான் தேவன் விரும்புகிறார். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வாசிக்கலாம்.
மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார்.
வாயினால நெருங்கி சேவிக்கிறாங்க, ஆனா இருதயமோ தூரமா இருக்கு. இன்னைக்கு பல பேர் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு தேவனிடத்துல சேருவதற்காக போகிறார்களா, அல்லது அநேகர் கடமைக்காக ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகணுங்கிற ஒரு கடமை, அதற்காக போகிறவர்கள் உண்டு. சிலர் நண்பர்களை பார்க்கறதற்காக போவது உண்டு. ஒரு சகோதரி குடும்பத்தில் பிசாசுடைய பிடியினால அநேகம் ஆண்டுகள் போராடி இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் அவங்க சொன்ன சாட்சி, அந்த பிசாசு வந்து அவங்களோட கண்ணுக்கே நன்றாக தெரியுமா. அவங்க அனுதினமும் பிசாசை பார்த்ததாக தான் சாட்சி சொன்னாங்க. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய காலடியில் பிசாசு உட்காந்துருக்கும், வீடு முழுவதும் ரத்தமாக இருக்கும். வெளியில் போயிட்டு வந்தால் யாராவது ஊழியக்காரங்க வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் தலை முடி ஃபுல்லாக இருக்கும் வீட்டுக்குள்ளே. அது எவ்வளவு சுத்தம் பண்ணினாலும் ஒரு நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். தூங்குவோம், பைப்பில் தண்ணி போய்கிட்டே இருக்கும். எந்த ஊழியக்காரரும் எங்களுடைய வீடுகளுக்கு வர முடியாது. அதை அநேக ஊழியக்கார்ட்ட போய் சொல்லி அவங்களுக்கு விடுதலை கிடைக்காம தேடி வந்தாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த சகோதரியுடைய சொன்ன சாட்சி, இந்த பிரச்சனைகள் நடக்கிறதற்கு ஆரம்பம். அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க கணவர் மிகப்பெரிய ஒரு கார்மெண்ட்ஸுடைய ஓனர், நல்ல வருமானம் இருந்துச்சு, வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருந்தாங்க, நிறைய வருமானம் வந்துச்சு. அப்படி வருமானத்தை பார்த்ததுனால அந்த சகோதரி சொன்னாங்க, சகோதரி ஞாயிற்றுக்கிழமை நான் ஆலயத்துக்கு போவேன், நீங்கள் எப்போ ரெடியாவீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த சகோதரி சொன்னாங்க, நான் திங்கக்கிழமையிலேருந்து ரெடி ஆவேன். ஞாயிற்றுக்கிழமை நான் சபைக்கு போய் இறங்கினா எல்லாரும் என்னையும் என் பிள்ளைகளை தான் பார்க்கணும். அதனால் புதிய ட்ரெஸ்ஸு, புதிய நகை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவேன். திங்கக்கிழமையிலேருந்து நான் ஆயத்தமாவேன். நானும் என் பிள்ளைகளும் போய் காரில் போய் இறங்கி அந்த சபைக்குள்ளே போனால் எல்லாரும் என்னைய பார்க்கணும். அந்த பெருமை எனக்குள்ளே இருந்துச்சு. அதற்கு பிறகுதான் சாத்தானால் அந்த குடும்பம் மிகவும் பாதிப்புக்குள்ளே மாற ஆரம்பிச்சது. அவங்க கணவனையும் இழந்தார்கள்.
தேவஜனமே, இன்னைக்கு எதுக்காக நம்ம ஆலயத்துக்கு போகிறோம்? அந்த சகோதரி ரட்சிக்கப்பட்டாங்களா அப்படின்னா, அந்த சகோதரி பாவங்களிலிருந்து மனம் திரும்பி அதற்கு பிறகு ஆண்டவர் சில மணித்துளிகள் ஜெபத்திலேயே பூரண விடுதலையை கொடுத்தார். இன்னைக்கு அவங்களோட பிள்ளைகள் நல்ல நிலையில இருக்கிறாங்க. தேவஜனமே, இன்னைக்கு நம்ம எதுக்காக ஆராதனைக்கு போகிறோம்? வாயினால் துதிக்கிறோம், உண்மையாகவே இருதயம் அந்த துதியின் மேலே இருக்கா? என்ன பாடலை பாடணுங்கிறது நமக்கு தெரியுமா? என்ன வசனத்தை வாசிக்கிறோங்கிறது தெரியுமா? பிரசங்கம் கேட்குறோம், அன்னைக்கு வீட்டில் வந்து அதை தியானிக்கிறோமா? கர்த்தர் இதில் எந்த பகுதியை பேசினார்? தேவஜனமே, எல்லா புஸ்தகங்களையுமே வாசிக்க சொல்லி தான் புஸ்தகங்கள் சொல்லுது. நல்ல அறநெறி நூல்களை வாசிங்க. ஆனால் வேதம் மட்டும்தான் தியானிக்கும்படி நமக்கு கட்டளை கொடுக்குது. வசனத்தை தியானிங்க, அவருக்கு பிரியமான துதியையும் ஆராதனையும் ஜெபத்தையும் செய்யுங்க. ரோமர் பன்னெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம், உங்கள் சரீரங்களை பரிசுத்தமாக ஒப்பு கொடுக்கறதே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஒரு ஆராதனை. உங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஆராதனை தேவனுக்கு பிரியமா இருக்கா? ஆராய்ச்சி செய்யுங்க, தியானமாக இருங்க, அவருக்கு பிரியமான காரியத்தை செய்யுங்க. உண்மையாகவே தேவன் உங்களுடைய ஆராதனையை சந்தோஷமா அங்கீகரிப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்னு சொன்னீங்கப்பா. ஆனால் அதுவே தேவனை பிரியப்படுத்துகிற ஆராதனையும் இருக்குது, தேவனை துக்கப்படுத்தக்கூடிய ஆராதனையும் இருக்கு. நாங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறோம்? ஆலயத்துக்கு நான் போகிறேன், துதிக்கிறேன், உபவாசிக்கிறேன், என் ஜெபம் கேட்கப்படலைன்னு சொல்கிறோம். அந்த ஆராதனை தேவனுக்கு பிரியமா இருந்துச்சா? இந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமா இருந்துச்சா? நான் செய்கிற பொருத்தனை தேவனுக்கு பிரியமா? தகப்பனே, இன்று நாங்கள் தியானிக்கிறோம்ப்பா. இன்று எங்களை நாங்கள் சுயமாய் பரிசோதனை செய்து பார்க்கிறோம். ஒருவேளை அப்படி இல்லாமல் இருந்திருந்தா ஒரு விஷய தயவாய் மன்னிங்க. இனிமேல் நாங்கள் சிறிய காரியமோ பெரிய காரியமோ எதை செய்தாலும் தேவனை பிரியப்படுத்துவதற்கு ஏதுவாய் செய்ய பலன் தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.